வணக்கம். இப்போது மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் பன்னெண்டு மணி. ரெண்டு நாட்களாக இந்த டிட்வா புயல் சென்னையை வெளுத்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். அளவுக்கு அதிகமான மழை பொழிவின் காரணமாக நம்ம சிட்டி முழுக்க வாட்டர் லாகிங் இருந்தது. ஸோ இன்றைக்கி மழை நின்றுருக்கு. மூன்றாம் தேதி இந்த டி நகரை சுற்றி இருக்கிற ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த டி நகரில் நிறைய இடங்கள் வந்து தாழ்வான பகுதிகளாக இருக்குது. அந்த பகுதிகளெல்லாம் இப்போ மழை விட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் ஆகிருக்கும். லேசாக தூறல் தான் இருக்குது. ரொம்ப இப்போ இந்த நிலைமை எப்படி இருக்குன்றத அப்படி நம்ம ஒரு மூமெண்ட்டில் பார்க்கலாம். இது விஜயராகவா ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மழையும் போதும் ஒரு முழங்கால் அளவு தண்ணி நிற்கும். இப்போ சமீப காலமாக வந்து இங்கே ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் கட்டியிருந்தாங்க. இது நேத்திக்கெல்லாம் இங்கே நல்ல தண்ணீர் நிறைய தேங்கி இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம இப்போது பார்க்குறோம் தண்ணீர் வந்து ஆல்மோஸ்ட் முழுவதுமாக வடிஞ்சிருது. ரோடும் ரொம்ப டேமேஜ் இல்லை. தண்ணீர் ரொம்ப நேரம் தேங்கினா தான் ரோடு டேமேஜ் ஆகிடுது. இந்த மாதிரி தண்ணீர் வந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்குள்ளே வடிஞ்சிருச்சுனாக்க உங்களுக்கு அவ்வளோ டேமேஜ் ஏற்படாது. இப்போ நம்ம விஜயராகவா ரோட்லேருந்து அப்படியே தாண்டி வந்து பசுல்லா ரோடு அதுக்குள்ளே தான் போக போகிறோம். இதுதான் பசுல்லா ரோடு. இந்த பசுல்லா ரோட்லேயும் நம்ம நேற்றுக்கெல்லாம் நிறைய ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தோம். நிறைய தண்ணீர் தேங்கி இருந்தது இங்கே. இன்று பன்னெண்டு மணி மூன்றாம் தேதி பன்னெண்டு மணிக்கு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம் மதியம் மதியம். இங்கேயும் வந்து ஒரு பெரிய அளவில் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் ஒரு ரெண்டு வருஷமாக ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க இந்த ரோட்டில். ஸோ அது கொஞ்சம் கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். நாட்கணக்கில் இங்கே தண்ணீர் தேங்கின்னு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறப்போ தண்ணீர் முழுவதுமாக வடிஞ்சிருக்கு.
இந்த விஜயராகவா ரோடில் பல அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய கமர்ஷியல் ஆஃபீஸஸ் வந்து நிறைய இருக்குங்க. இந்த ரோடு எண்டில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர் பாலு அவர்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேராக போய் சிக்னலில் லெஃப்ட்டு திரும்பினோன்னாக்கா நார்த் உஸ்மான் ரோடு. இந்த சாலை ஓரங்களில் ஒண்டி கொஞ்சம் தண்ணி நீர் தேங்கி இருக்குது. மற்றபடி இது வந்து நார்த் உஸ்மான் ரோடு. இந்த நார்த் உஸ்மான் ரோடில் ஒன்றும் வாட்டர் லாகிங் எதுவும் இல்லை. இப்போ நம்ம இந்த நார்த் உஸ்மான் ரோடில் இப்போ சமீபத்தில் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட அன்பழகன் ஃப்ளைஓவர் அது வழியாக தான் போக போகிறோம். ரோட்ஸும் ஓரளவு ரொம்ப பாட்டோல்ஸ்லாம் எதுவும் இல்லை. இந்த அன்பழகன் ஃப்ளைஓவர், இந்த ஃப்ளைஓவர் வந்து பாதி வந்து பழைய ஃப்ளைஓவரு, இதை உடைச்சி நம்ம பழைய ஃப்ளைஓவரில் போயிட்டுருக்கோம். பாதிக்கு மேலே உடைச்சி அதை வந்து அப்படியே சிஐடி நகர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க புதுசாக கட்டி. இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம் இல்லையா, லெஃப்டில் ஒரு பாதை இறங்கும், அது வழியாக போனோம்னாக்கா T Nagar டெர்மினஸ் போயிடலாம். இப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிரியறது பாருங்கள். இப்போ நம்ம அதில் இறங்கிட்டோம். அப்படியே இறங்கிட்டோம்னா நேராக ரங்கநாதன் ஸ்ட்ரீட் கிட்ட அப்படியே இதை கொண்டு போய் விட்டுரும். நேராக போனால் T Nagar பஸ் டெர்மினஸ். இந்த ஃப்ளைஓவர் புதுசோட பழைய ஃப்ளைஓவரை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே டிராஃபிக் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
இங்கே இதெல்லாம் இப்போ புதிதாக போடப்பட்ட ரோடு. இதெல்லாம் பரவாயில்ல, தண்ணி ரொம்ப தேங்காததுனால ரோடு ஒன்றும் டேமேஜ் ஆகலை. இப்போ நம்ம இடது பக்கமாக திரும்ப போகிறோம். திரும்பினோன்னா மேட்லி ரோடு வரும். இந்த மேட்லி ரோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் சைடு தான் உங்களுக்கு டெர்மினஸ் T Nagar. இப்போ மேட்லி ரோடுக்குள்ளே வந்துட்டோம். இந்த மேட்லி ரோடில் கூட ஒரு ஒன் ஒரு வருடத்துக்கு மேலாக ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் கட்டியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஓரளவு கை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேற்று தண்ணீர் தேங்கி இருந்த நிலையில் இன்றைக்கி இங்கெல்லாம் வாட்டர் லாகிங் எதுவும் இல்லை. இது தியாகராய நகரில் பெரும்பாலான இடங்கள் வந்து தாழ்வான பகுதிகள் தான்.
இந்த சிக்னல் கிட்ட கொஞ்சம் ரோட்ஸ் கொஞ்சம் ஸ்லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ நம்ம அப்படியே வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பினோன்னாக்க இந்தி பிரச்சார சபா ரோடு, அதுக்கு தான் வந்துட்டோம். இந்தி பிரச்சார சபா ரோடு கூட கொஞ்சம் லோ லையிங் தான். நேற்றுக்கு தண்ணீர் தேங்கி இருந்தது, இன்றைக்கி பரவாயில்ல வடிஞ்சிருக்கு. ரோடு முழுக்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் தண்ணி அவ்வளோ இல்லை, பட் இங்கே கொஞ்சம் தண்ணீர் தேங்கி இருக்கு, நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துலையும் கொஞ்சம் தண்ணீர் தேங்கியிருக்கு. இப்போ நம்ம அப்படியே சவுத் போக் ரோடில் வந்து திருப்பி ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ சவுத் போக் ரோடு இந்த இடம்லாம் ரொம்ப லோ லையிங்க, ஆனால் பரவாயில்ல, எல்லாம் ஸ்டார்ம் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து ஓரளவு கை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். மழை நின்ற சில மணி நேரங்களில் வந்து இங்கே இந்த வாட்டர் லாகிங் எதுவும் இல்லை, எல்லாம் வடிஞ்சிடுச்சு. ஸோ T Nagar ஐ சுற்றி உள்ள பகுதிகளை பொறுத்த மட்டும் மூன்றாம் தேதி பன்னெண்டு மணி அளவில் இதுதான் நிலைமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னாக்கா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்க நன்றி. உங்கள் கமெண்ட்ஸையும் கீழே கொடுங்க. நன்றி.